வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு அதிகரிக்கும் அபாயம். சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டியில் பாரிய போராட்டம். குவிக்கப்பட்டுள்ள போலீசார், படையெடுக்கும் மக்கள். மூன்று ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் முழுமையாக அழிப்பு. நாடளாவிய ரீதியில் விசேட போலீஸ் சுற்றி வளைப்பு, பலர் கைது. வீடுகளில் தனித்திருந்த பெண்கள் உட்பட மூவர் படுகொலை. மாவனெல்ல பகுதியில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். பாடசாலையில் காவலுக்கு இருந்தவரை கடித்து குதறிய குரங்கு, பயத்தில் மக்கள். பதினான்கு வயது சிறுவன் தாக்கப்பட்டு உயிரிழப்பு. சந்தேகத்தின் பேரில் தந்தை கைது. அம்பத்தலே தெஹிவளை பிரதான குழாயில் வெடிப்பு. கொழும்பு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நீர்வெட்டு. இலங்கையில் கடத்தப்படவிருந்த ஆறு கிலோ தங்கம் பறிமுதல். போலீசாரை கண்டு தலைமறைவாகும் பழக்கம் எங்களுக்கு இல்லை, நாமல் ராஜபக்ஷ கருத்து.
எமது samugam news யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் இந்த வாரத்திற்குள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதமும் கடைசி முப்பதாம் திகதி எரிபொருள் விலைகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்றாலும் இந்த முறை அது சற்று தாமதமாகியுள்ளது. கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் எரிபொருள் விலைகள் சிறிது குறைந்துள்ளதையும் அவதானிக்க முடிவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை அமெரிக்க ஈரான் இடையே அதிகரித்து வரும் முறுகல் நிலைக்கு மத்தியில் உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இலங்கை பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். டிட்வா புயலை தொடர்ந்து கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கி வரும் இலங்கை அரசாங்கத்திற்கு ஈரான் அமெரிக்கா இடையே அதிகரிக்கும் பதற்றம் ஒரு அச்சுறுத்தலாக அமைய வாய்ப்பு உள்ளது எனவும் எதிர்வு கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டியில் பாரிய போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் பொதுமக்களின் காணிக்குள் அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு தெற்கிலிருந்து புத்தர் சிலை கொண்டுவரப்பட்டு நிறுவப்படுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதை எதிர்த்தும் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரியும் மாபெரும் நில மீட்பு போராட்டம் ஒன்று இன்று தையிட்டியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. போயா தினமான இன்றைய தினம் இடம்பெறவுள்ள இந்த எதிர்ப்பு போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு வழங்கியுள்ளதுடன் தற்போது போராட்ட களத்திற்கு படையெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் விகாரையின் சுற்று வட்டார பகுதிகளில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
அதே நேரத்தில் இந்த போராட்டத்துடன் தொடர்புடையதாக குறிப்பிட்டு முப்பத்தி இரண்டு பேருக்கு எதிராக நீதிமன்றத்தால் தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தையிட்டி போராட்டம் தொடர்பில் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால கட்டளை நாளை நான்காம் திகதி வரையில் நடைமுறையில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் தடைகளை மீறி பொதுமக்கள் தமது காணி உரிமைக்காக போராட்ட களத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார்கள். போலீசாரும் போராட்டத்தை அடக்குவதற்காக நீர்த்தாரை வாகனம் மற்றும் கலகமடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த இரண்டாயிரத்தி நான்கு முதல் இதுவரையான காலப்பகுதியில் போலீசார் மற்றும் முப்படையினர் இணைந்து முன்னெடுத்த சோதனைகளில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் எஃப் ஜி புட்லர் தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கும் அதன் பொதுமக்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக விளங்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை சட்டத்தின் முன்னிறுத்த போலீசார், முப்படைகள் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து பாரிய சுற்றி வளைப்புகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த சோதனைகளின் போது போலீஸ் பொறுப்பில் எடுக்கப்பட்ட பெருமளவிலான போதைப் பொருட்களை அழிப்பதற்கு முறையான பொறிமுறை ஒன்று பின்பற்றப்பட்டு வருகிறது. அதற்கமைய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளின் மூலம் கைப்பற்றப்பட்ட சுமார் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோ நூற்றி அறுபத்தி நான்கு கிராம் போதைப் பொருட்கள் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி நான்கு கிலோ ஐநூற்றி பன்னிரண்டு கிராம் போதைப் பொருட்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நானூற்றி தொன்னூற்றி நான்கு கிலோ நானூற்றி தொன்னூற்றி எட்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும் அளிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக நேற்றைய தினம் வனாத்தவில்லு பகுதியில் அமைந்துள்ள உயர் வெப்பநிலையை கொண்ட நவீன தகன உலைகளில் வைத்து நூற்றி எழுபது கிலோ எண்பத்தி ஆறு கிராம் ஹெரோயின் மற்றும் முன்னூற்றி ஆறு கிராம் அபின் போதைப் பொருள் என்பன எரியூட்டப்பட்டன என்றார்.
நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அதற்கமைய இருபத்தி எட்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் ஐநூற்றி இருபது பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் பதினாறு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய இருநூற்றி பத்தொன்பது பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய நூற்றி முப்பத்தி எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய நானூற்றி முப்பத்தி ஒன்பது பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய நாற்பத்தி ஒரு பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக மூவாயிரத்தி அறுநூற்றி மூன்று பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாவனெல்லை தனாகமவத்து பகுதியில் நடந்த முக்கொலை சம்பவம் தொடர்பாக பதில் நீதிவான் நிசேதா குமாரி கருணாதிலக்கு ஸ்தல பரிசோதனை மேற்கொண்டார்.
கொல்லப்பட்டவர்களில் மாவனெல்லை தனாகமவத்தையை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான பெண் மற்றும் அதே பகுதியை சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதான பெண் ஆகியோர் தமது வீடுகளில் தனியாக இருந்த வேளை கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் அதே பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதான ஐந்து பிள்ளைகளின் தந்தை தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளமை இதன்போது கண்டறியப்பட்டுள்ளது. மாவனெல்லை ஆதார வைத்தியசாலையில் சடலங்களை பார்வையிட்ட நீதவான் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக கேகாலை போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார்.
திருகோணமலை தம்பிலக்காமம் அரப நகரில் பள்ளிவாசலில் கடமை புரிந்த நபர் ஒருவர் குரங்கு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. அதன்படி குறித்த நபர் பள்ளிக்கு சென்று சற்று அயர்ந்து தூங்கிய நிலையில் அவரை குரங்கு கடித்து குதறியுள்ளது. குறித்த நபர் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக பள்ளி நிர்வாக சபை தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அதே குரங்கு அப்பகுதியை சேர்ந்த பன்னிரண்டு வயது சிறுவன் ஒருவரை கடித்து தாக்கியுள்ளது. இது குறித்து வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அறிவித்த போதும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என உரிய பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியான குரங்கு தாக்குதல் காரணமாக அப்பகுதிக்கு சென்று மத கடமைகளை நிறைவேற்ற முடியாதுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நோரி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு நோரியவத்தை இரண்டாம் பிரிவில் வசித்து வந்து பதினான்கு வயதான சிறுவன் ஒருவன் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவல் தொடர்பில் நோரி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
குறித்த சிறுவன் தாக்கப்படுவதாக நேற்றிரவு நூரி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து சென்றுள்ளனர். அங்கு சோதனையிட்ட போது வீடொன்றுக்கு அருகில் குறித்த சிறுவன் விழுந்து கிடந்துள்ளார். இதனையடுத்து அந்த சிறுவனை நூரி வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள போதிலும் சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலையின் வைத்தியர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த மரணம் சந்தேகத்திற்குரியது என்பதால் பிரேத பரிசோதனைக்காக சடலம் அவிசாவளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சிறுவனின் மரணம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் சிறுவனின் தந்தை நூரி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அம்பத்தலை தெகிவளி பிரதான குழாயில் வெடிப்பு ஏற்பட்டதன் காரணமாக பல பகுதிகளில் நீர் விநியோகத்தில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது.
அம்பத்தலையிலிருந்து தெஹிவளை வரை செல்லும் பிரதான நீர் விநியோக குழாயில் ஏற்பட்ட சடுதியான வெடிப்பு மற்றும் அதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் அவசர திருத்தப் பணிகள் காரணமாக கொழும்பின் பல புறநகர் பகுதிகளில் நீர் விநியோகம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி மொரட்டுவை, ரத்மலானை, கல்கிசை, தெஹிவளை, வெள்ளவத்தை, பாமன்கடை, சொய்சாபுர, முல்லேரியா பகுதிகளுக்கும் பத்திரமுள்ள பகுதிக்கும் குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகிக்கப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை இன்று நள்ளிரவுக்கு முன்னர் குழாயை சரி செய்து நீர் விநியோகத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கைக்கு கடத்தப்படவிருந்து பெருமளவிலான தங்கம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சுமார் ஆறு கிலோகிராம் தங்கத்தை இந்திய அதிகாரிகள் தமிழக கடற்கரைக்கு அருகில் வைத்து பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் நேற்று நிகழ்ந்துள்ளது. தென்னிந்தியாவின் கடல் வழித்தடங்களில் இயங்கும் தங்க கடத்தல் வலையமைப்புகளை முறியடிப்பதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளின் போதே இந்த கடத்தல் முறியடிக்கப்பட்டுள்ளது. எனினும் மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
போலீசாரை கண்டு தலைமறைவாகும் பழக்கம் எமக்கு இல்லை, வரச் சொன்னால் செல்வோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் விவகாரம் தொடர்பில் நேற்று வெலிசர நீதிமன்றத்திற்கு சென்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, சட்டத்தை தமக்கு ஏற்றால் போல் பயன்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. நீதிமன்றம் மீது எமக்கு உறுதியான நம்பிக்கை உள்ளது. இரண்டரை லட்சம் ரூபாவுக்காக ஐந்து போலீஸ் குழுவை அமைத்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய அவசியமில்லை. அழைப்பு விடுத்தால் அவர்கள் வருவார்கள். நாங்கள் அக்காலத்திலும் போலீஸை கண்டு ஓடி தலைமறைவாகவில்லை. வரச் சொன்னால் சென்று வாக்குமூலம் வழங்குவோம். அரசு அதிகாரிகளை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் தான் அரசாங்கம் செயல்படுகிறது. அரசாங்கத்தின் முறையற்ற செயல்பாடுகள் வெளியாகும் போது அரசு அதிகாரிகள் தண்டிக்கப்படுகிறார்கள். இது முற்றிலும் தவறானது என்றார்.
கொழும்பில் போக்குவரத்தை கண்காணிக்க பொருத்தப்பட்டுள்ள நூற்றி முப்பது பாதுகாப்பு கேமராக்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் செயலிழந்துவிட்டதாக போலீஸ் போக்குவரத்து தலைமையகம் தெரிவித்துள்ளது. போலீஸ் நெருக்கமான கண்காணிப்பு பிரிவால் கண்காணிக்கப்படும் இந்த கேமராக்கள் முறையாக பரிசோதிக்கப்படாததாலும் நவீன கேமராக்கள் பொருத்தப்படாததாலும் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் பாதுகாப்பிற்காக வீதிகளில் இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் இவை மூலம் போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களை கண்டறிந்து அந்த வாகனங்களின் ஓட்டுநர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கும் திட்டம் அண்மையில் செயல்படுத்தப்பட்டது. அதன்படி போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு பணியத்திற்கு பொறுப்பான துணை போலீஸ் அதிகாரி டபிள்யூ பி ஜே சேனாதீர தற்போது கொழும்பில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஐந்து கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறினார். கொழும்பில் கேமராக்கள் பொருத்தப்பட்ட இரண்டு வேன்களை பயன்படுத்தி கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த கேமராக்களுக்கு மேலதிகமாக கொழும்பில் சுமார் நானூறு கேமராக்களை நிறுவும் திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். இது கொழும்பில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து நிர்வாகத்தை மேம்படுத்துவதோடு தவறு செய்யும் ஓட்டுநர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் கூறினார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் எழுபத்தி ஆறு அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் போலீஸ் அதிகாரிகள் என்று அந்த ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் ஊழல் மற்றும் மோசடிகளுக்காக ஏழு அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அது மாத்திரமின்றி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிற்கு இந்த பதினோரு மாதங்களில் மொத்தம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
இலங்கைக்கு கிழக்காக ஒரு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகி வருவதால் கிழக்கு, வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலைமை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலை நாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நவாலி கிழக்கை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி ஃபீலேபெல்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பொன்னையா ரவீந்திர ராஜா அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நல்லூர் வடக்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ஜீமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி யோகம்மா பாலசிங்கம் அவர்கள் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று லண்டனில் காலமானார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காபுரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வெற்றிவேல் பொன்னம்மா அவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். கல்முனை உடையார் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மாணிக்கம் தெரேஸ்மலர் அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.